ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சேனலில் டெஸ்ட் பேட்சில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, அது வந்து தமிழில் ஏழு யூனிட்டும் சேர்த்து ஃபுல் டெஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கான விடையை வந்து விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுங்கிறதுனால ரொம்ப மி மிக எளிமையாக தான் கேட்டிருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டே வந்து நீங்கள் அப்செட் ஆகக்கூடாது, ஒரு டெஸ்ட்டு வந்து எளிமையாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக கேட்டிருந்தேன். அடுத்தடுத்த டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும். ஓகேவா? ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். பொற்கோட்டு புணர்ச்சி விதி தருக. இதுக்கான விடை என்ன அப்படின்னா, நான் நான் வல்லினம் வர டா ராவும். இதான் வந்து புணர்ச்சி விதி. இது என்ன பொருள் அப்படின்னு பாருங்க. நிலைமொழி ஈற்றெழுத்தில் நாவோ அல்லது நாவோ வந்தது அப்படின்னா, வருமொழி முதலில் வல்லினம் வந்தால் இந்த நகரம் வந்து டகரமாகவும், நாங்கிறது வந்து டா அப்படின்னு மாறும், இந்த நகரம் வந்து ரகரமாக மாறும். ஓகேவா? இதுதான் வந்து இதுக்கான பொருள். இப்போ இந்த பொற்கோட்டு அப்படிங்கிறத எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா, பொன் ப்ளஸ் கோட்டு அப்படின்னு பிரித்து எழுதலாம். எப்பொழுதுமே புணர்ச்சி விதியை பொறுத்த வரைக்கும் நிலைமொழி ஈற்றெழுத்தையும் வருமொழியில் உள்ள முதல் எழுத்தையும் தான் பார்க்கணும். இதனுடைய வலு வருமொழி முதல் எழுத்து என்ன எழுத்து? வல்லின எழுத்தாக வந்திருக்கு. நிலைமொழி ஈற்றெழுத்து இந்த நகரம் வந்துச்சுன்னா நமக்கு எப்படி மாறும் அப்படின்னு பார்த்தோம், ரகரமாக மாறும் அப்படின்னு பார்த்தோம். ரகரமாக மாறும். இந்த நகரம் வந்தால் தான் டக டகரமாக மாறும். ஓகே, நமக்கு இந்த நகரம் வந்திருக்கு. அப்போ அது என்னவா மாறுது? ரகரமாக மாறி இருக்கு. அப்போ இன்னுங்கிறது இர்ராக மாறி இருக்கு. இப்போ பொற்கோட்டு அப்படின்னு நமக்கு புணர்ந்து வந்துள்ளது. ஓகே, அடுத்த கேள்வியை பாருங்க. பிரித்து எழுதுக. துயின்று இருந்தார். இதை எப்படி பிரித்து எழுதுறோம்? துயின்று பிளஸ் இருந்தார். இதான் வந்து நமக்கு விடை. துயின்று பிளஸ் இருந்தார் அப்படிங்கிறது தான் விடை. இது எப்படி வந்து நம்ம பிரித்து எழுதுவது அப்படின்னா, மேக்சிமம் வந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகெல்லாம் வந்து புணர்ச்சி விதி வந்து தெளிவாக இருந்தாவே உங்களுக்கு வந்து இதை மனப்பாடம் பண்ணணும்னாலாம் அவசியம் இல்லை. புணர்ச்சி விதி தெளிவாக இருந்தால் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக மிகவும் எளிமை. புணர்ச்சி விதியை வந்து நான் ஆல்ரெடி நடத்தி தமிழ் இலக்கண விதிகள்ங்கிற பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ இந்த நிலைமொழி ஈற்றெழுத்து ரு அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம்? இரு ப்ளஸ் உ அப்படின்னு பிரிக்கலாம். வருமொழி முதல் எழுத்து என்னவா வந்திருக்கு? உயிரெழுத்தாக வந்திருக்கு. அந்த மாதிரி உயிரெழுத்து, உயிர் வரினா உயிரெழுத்து வந்தால் இந்த நிலைமொழி ஈற்றெழுத்துல உள்ள உக்குரல் இந்த மெய்யெழுத்தை விட்டு விலகிறோம். அதை தான் வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். வருமொழி முதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்தால் நிலைமொழி ஈற்றெழுத்துல உள்ள இந்த ஊங்கிறது வந்து இந்த மெய்யெழுத்தை விட்டு நீங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீதி என்ன இருக்கும்? துயின் ப்ளஸ் இருந்தார்னு மாறும். இப்போ என்ன விதின்னா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி இது உயிரெழுத்து இ, இது வந்து உடல்னா மெய்யெழுத்து. அப்போ இந்த உடல் மேல் இந்த உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதிப்படி இந்த இரு ப்ளஸ் ஈ அப்படிங்கிறது எப்படி மாறும் அப்படின்னா ரீ அப்படின்னு மாறும். அப்போ துயின்றிருந்தார் அப்படின்னு புணரும். நீங்கள் பொதுவாகவே இந்த பிரித்தெழுதுகள் வந்து நீங்கள் ஆப்ஷனில் இந்த மாதிரி நீங்கள் புணர்ச்சி விதியை அப்ளை பண்ணி புணரும் போது இந்த மாதிரி புணர்ந்து வருதா அப்படின்னு நீங்கள் புணர்ச்சி விதியை அப்ளை பண்ணி பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இதை வந்து அப்ளை பண்ணுறோம். இது அப்ளை பண்ணும்போது என்னாகும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிறபடி இது புணரும். அப்போ எப்படி புணரும், துயில் இருந்தார் அப்படின்னு புணரும். அடுத்தது இது வந்து துயின்றி இருந்தார், இது வந்து புணர்ச்சி விதிப்படி புணரவே புணராது. அப்போ இது வந்து தவறு. இது வந்து துயினி இருந்தார்னு புணரும். அந்த மாதிரி இதை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி கூட நீங்கள் செலக்ட் பண்ணி கொண்டுக்கிட்டு வரலாம். ஓகேவா? அடுத்தது கயிறு ப்ளஸ் கட்டில் என்பதனை சேர்த்து எழுதுக. இப்போ இதுக்கான விடை வந்து கயிற்று கட்டில். ஓகேவா? இது எப்படி வந்து கயிற்று கட்டில்னு வந்தது அப்படிங்கிறத தான் விளக்கத்தை பார்க்க போகிறோம். கயிறு ப்ளஸ் கட்டில் இது வந்து இதுக்கான புணர்ச்சி விதி பார்த்தீங்க அப்படின்னா நெடிலோடு உயிர் தொடர் குற்றியலுகரங்கள் டாரா ஒற்றி இரட்டும் அப்படிங்கிறது தான் புணர்ச்சி விதி. அந்த புணர்ச்சி விதியின்படி இது எப்படி மாறுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். இது வந்து கயிறுங்கிறது உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, நெடில் தொடர் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம் வந்தது வந்து டா அல்லது ரா ஒற்று வந்தா அது வந்து இரட்டும், இரட்டும்னா இரண்டு டைம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கயிறுங்கிறது நெடில் தொடர் குற்றியலுகரமா உயிர் தொடர் குற்றியலுகரமாங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ கயிறுங்கிறது உயிர் தொடர் குற்றியலுகரம். இப்போ உயிர் தொடர் குற்றியலுகரம்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த இடத்துல நடுவில் உள்ள எழுத்து இருக்கு இல்லையா, இதை ஈயை பிரிச்சிங்கன்னா இ ப்ளஸ் இ அப்படின்னு வருது. அப்போ இது என்ன எழுத்து, உயிர் எழுத்து. அடுத்தது என்ன வருது, கு சு டு து பு ரு. இந்த குற்றியலுகர எழுத்துக்களில் ஏதேனும் ஒன்று வருது அப்படின்னா அது வந்து அதாவது உயிரெழுத்தை தொடர்ந்து இந்த குற்றியலுகர எழுத்து ஏதேனும் வந்தால் அது உயிர் தொடர் குற்றியலுகரம். ஓகேவா? அப்போ உயிர் தொடர் குற்றியலுகரம்னு புரிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, அந்த குற்றியலுகரம் வந்து அல்ல டாவோ அல்லது ரா ஒற்று வந்தது அப்படின்னா அந்த ஒற்று இரண்டு டைம் வரும்னு சொல்றாங்க. அப்போ அந்த மாதிரி ஒற்று வருதான்னு நம்ம செக் பண்ணணும். இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். இந்த ரூவை பிரிச்சிங்கன்னா இரு பிளஸ் உ, அப்போ ரா ஒற்று வந்திருக்கா? அப்போ அந்த ரா ஒற்று வரும்போது நமக்கு எத்தனை டைம் வரும்னு சொல்லியிருக்கோம், அந்த ஒற்று இரட்டும்னு சொல்லியிருக்கோமா? அப்போ இன்னொரு இரு வருது. இப்போ இதை பிரிச்சிங்கன்னா இதில் ஒரு இரு இருக்கா, இரு ப்ளஸ் உ.
இந்த ஒரு இரு இருக்குது, இந்த ஒரு இருக்குது, அதை தான் சொல்லியிருக்காங்க. டா ரா ஒற்று வந்தால் அது இரட்டும், இரண்டு டைம் வரும் அப்படிங்கிறது தான் இந்த புணர்ச்சி விதியினுடைய பொருள். ஓகேவா? அப்போ கயிற்று ப்ளஸ் கட்டில் அப்படின்னு வரும். அப்போ வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். இது வந்து வன்தொடர் குற்றியலுகரம், அதுக்கு பிறகு வந்து வல்லினம் மிகும். அப்போ வந்து நமக்கு கயிற்று கட்டில் ஈக்கு வரும். இந்த இடத்துல இந்த இடத்துல ஈக்கு வரும். அப்போ வன்தொடர் குற்றியலுகரம்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து, வல்லின மெய்யெழுத்துனா க ச ட த கசட தபர வல்லினம், அதை வந்து அந்த வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்தால் அது வன்தொடர் குற்றியலுகரம். அப்போ வன்தொடர் குற்றியலுகரத்தில் நமக்கு வல்லினம் மிகும். அடுத்து பனை ப்ளஸ் ஓலை சேர்த்து எழுத கிடைப்பது. பாருங்க, பனை ப்ளஸ் ஓலையை வந்து நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம்? பனை ப்ளஸ் ஓலைன்னு பிரிச்சிருக்கோமா? இந்த நையை வந்து பிரித்து எப்படி எழுதலாம்? இன் ப்ளஸ் ஐன்னு எழுதலாம். என்ன சொல்கிறாங்க? இ இ ஐ ஆகியன முன் உயிர்வரின் இ தோன்றும். அதாவது உடம்படுமை, எகர உடம்படுமை தோன்றும் சொல்கிறாங்க. என்னன்னா நிலைமொழி ஈற்றெழுத்துல இ அப்படிங்கிற எழுத்தோ அல்லது ஈயோ அல்லது ஐ, இது மூணுல ஏதேனும் ஒன்று வந்தால் நிலைமொழி ஈற்றெழுத்துல வந்து வருமொழி முதல் எழுத்து வந்து உயிரெழுத்தா வந்தால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எகர உடம்பெடுமை தோன்றும், அதாவது ஈ அப்படிங்கிறது தோன்றும். அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி உடல்னா இந்த மெய்யெழுத்து, இந்த உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அப்போ இ ப்ளஸ் ஓ யோ அப்படின்னு மாறும், பனையோலை. ஓகேவா? இது ஏன் இவ்வளோ டீப்பாக படிச்சிங்க? இப்படி டீப்பாக நீங்கள் புரிஞ்சு படித்தாதான் இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள்லாம் உங்களுக்கு எளிமையாக இருக்கும். அடுத்து பாருங்கள், சந்திப்பிழை இல்லாத தொடரை காண். இதுக்கான விடை பாருங்க. ஔவையே சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா? இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வல்லினம் மிகாது, இந்த இடத்துல மிகாது, இந்த இடத்துல மிகாது. இதுதான் வந்து நமக்கு சரியான விடை. ஏன் என்ன காரணத்தினால மிகாது அப்படிங்கிற விளக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, ஔவையே ஏ அப்படிங்கிறது ஏகார சொல். கடைசியாக வந்து என்ன எதில் முடியுது? ஏங்கிற இப்போ இந்த ஏவை பிரிச்சிங்கன்னா இ ப்ளஸ் ஏ, அப்போ ஏங்கிறது இறுதியாக முடியுதா? அந்த மாதிரி ஏன்னு முடிகிற சொல்லுல வந்து வல்லினம் மிகாது. அப்போ அவ்வு ஏன்னு வரும். அடுத்தது சுட்ட பழம். சுட்ட பழம் அப்படின்னா பெயரெச்சம். பெயரெச்சம்னா என்ன? ஒரு எச்ச வினை பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். அப்போ எச்ச வினை அப்படின்னா என்னன்னா முற்று பெறாத வினை. இது முற்று பெற்றிருக்கா? இல்லை. சுட்ட அப்படின்னு முற்று பெறாமல் இருக்கு. அந்த மாதிரி முற்று பெறாமல் இருக்கக்கூடிய வினைச்சொல் எச்ச வினை ஒரு பெயர் சொல்லை பழம்ங்கிற பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சிருக்கு. அது வந்து அந்த மாதிரி முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். பெயரெச்சத்திற்கு பின்னாடி வல்லினம் மிகாது. சுடாத பழமும் அப்படிதான், வல்லினம் மிகாது. அடுத்தது பாருங்க, சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்.
இதுக்கான சரியான விடை பாருங்க. ஏழைகளுக்கு பொருள் பெறாமல் வாதாடி நீதி பெற்று தந்தார். இந்த இடத்துல இப்பு வரும், இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது, இந்த இடத்துல வல்லினம் மிகும். இதுக்கான காரணங்களை பார்க்கலாம் பாருங்க. ஏழைகளுக்கு இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகுந்துள்ளது. எதனால அப்படின்னா நான்காம் வேற்றுமை விரியில வந்து வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை விரினா என்ன அப்படின்னா, இப்போ நான்காம் வேற்றுமை உருபு கு, இந்த கு வந்து வெளிப்படையாக வந்தது அப்படின்னா அது வந்து நான்காம் வேற்றுமை விரி. அந்த நான்காம் வேற்றுமை விரியில வல்லினம் மிகும். அடுத்து நீதி அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை. அதாவது எப்படி வந்து இது இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு கண்டுபிடிக்கிறது. அப்போ இரண்டாம் வேற்றுமை தொகையில மிகாது. இது எப்படி வந்து இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு கண்டுபிடிக்கிறது அதை தான் இங்கே சொல்லியிருக்கேன். நீதியை, அதாவது நீதியை பெற்று தந்தார் அப்படிங்கிறது நீதி பெற்று தந்தார்னு வந்திருக்கு. இப்போ நீதியைனா இ ப்ளஸ், இந்த ஐயை பிரிச்சிங்கன்னா இ ப்ளஸ் ஐ, ஐங்கிறது இந்த மாதிரி வெளிப்படையாக நீதியை அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் வேற்றுமை விரி வல்லினம் மிகும். ஆனால் நீதியைன்னு வரல, நீதி ஐ வந்து மறைந்து வந்துள்ளது. அதனால இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. அடுத்தது பெற்று. பெற்றுங்கிறது வன்தொடர் குற்றியலுகரம். வன் நான் இப்போ தான் பார்த்தோம், வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்தது அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரம், அதில் வந்து வல்லினம் மிகும். அடுத்தது சந்திப்பிழை இல்லாத தொடரை காண். இதுக்கு அந்த சரியான விடை என்ன அப்படின்னா பாரதிதாசனை தொடர்ந்து வாணிதாசன் இயற்கை அழகை படம் பிடித்து காட்டுகிறார். இப்போ பாரதிதாசனை இரண்டாம் வேற்றுமை விரி. இப்போ பா இப்போ இரண்டாம் வேற்றுமை விரி, இப்போ நாங்கள் நீங்கள் பாரதிதாசன் அப்படின்னு இருந்தது அப்படின்னா வல்லினம் மிகாது. பாரதிதாசனை அந்த இடத்துல வந்து ஐ வெளிப்படையாக வந்துள்ளது. அப்போ இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். அடுத்தது அழகை. இப்போ இதுவும் வந்து இப்போ அழகு அப்படிங்கிறது அழகை, அப்போ இக்கு ப்ளஸ் ஐ, ஐ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. அப்போ இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். அடுத்து படம் பிடித்து, இது வந்து வன்தொடர் குற்றியலுகரம், வல்லின மெய்யெழுத்து கசட தபர வல்லின மெய்யெழுத்து, மெய்யெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்திருக்கு. வன்தொடர் குற்றியலுகரத்தில் வல்லினம் மிகும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, பிழையற்ற தொடரை கண்டறிக. இதில் வந்து இந்த நானா வித்தியாசம் பார்க்குறது. கண்ணன் திருமண மூணு சொல்லினா வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் ரெண்டு சொல்லினா மணமக்களை வாழ்த்தினான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பத்து கேள்விகள், மொத்தம் வந்து நூறு கேள்விகள், பத்து தான் வந்து இப்போ பார்த்துருக்குறோம் இந்த வீடியோவில். இது வரைக்கும் பார்த்ததில் எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதே மாதிரி நம்மளுடைய வீ சேனலில் வந்து இந்த மாதிரி பத்து ஃபுல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இதே மாதிரி விடை வந்து விளக்கத்தோடு தரப்படும்.
அதே மாதிரி மேத்ஸ் டெஸ்ட்டும் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். எப்படி படிக்கிறது அப்படிங்கிற டிப்ஸும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே வந்து டெலகிராம் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்குக்குள்ளே வந்து எப்படி வந்து பேமெண்ட் பண்ணணுங்கிற டீட்டெயில்ஸை பார்த்துக்கிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து விடை விளக்கத்தோடு வர்றது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.